ஓம் முருகா போற்றி, த வெற்றி வேல் முருகா போற்றி. முருக பக்தர்கள் நமது வேலுண்டு வினையில்லை சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். என் தங்கமே, உன் மனதில் வரும் குழப்பங்கள், உன் வாழ்வில் வரும் சோதனைகள் உன்னை பலவீனமாக்க வரவில்லை. அது உன்னை வலிமையாக்கத்தான் வந்திருக்கிறது. வாழ்க்கை என்ற பாதை எப்போதும் மலர்கள் பரப்பிய சாலை அல்ல. அதில் முட்களும் இருக்கும், கற்களும் இருக்கும். ஆனால் அந்த பாதையில் நீ சறுக்காமல், தடுமாறாமல் துணிச்சலோடு நடந்தால் உன் கால் வலிமையானதாகும். அந்த வலிமையை உனக்கு கொடுக்க நான் உன்னோடு நடக்கிறேன். நீ நினைக்கிறாயா, ஏன் எனக்குத்தான் இப்படி பிரச்சனைகள், ஏன் நான் மட்டும் இவ்வளவு சோதனை சந்திக்கிறேன் என்று? என் பக்தா, சூரியன் எல்லோருக்கும் ஒளி தருகிறான். ஆனால் அந்த ஒளியை பெற்ற புவி மட்டும் பசுமை தருகிறது. அதுபோல எல்லோரும் சோதனை சந்திக்கிறார்கள். ஆனால் அதை தாங்கி வெற்றி பெறுபவர்கள்தான் ஒளி வீசுகிறார்கள். நீ அவர்களில் ஒருவனாக இருக்க வேண்டும் என்றுதான் இந்த சோதனை. நீ தோல்வியால் சோர்ந்து போனால் உன் மனசு சொல்லும், இது உன் முடிவு. ஆனால் நான் உன் உள்ளத்தில் சொல்லும், இது உன் ஆரம்பம். தோல்வி என்பது ஒரு கதவல்ல, அது ஒரு படிக்கட்டு. அந்த படிக்கட்டில் மேலேறும் போதுதான் வெற்றியின் கதவை அடைவாய். உன் மனசு நம்பிக்கையோடு இருக்கட்டும். நீ முயற்சி செய், உழைப்பு செய், நேர்மை செய். மீதியை நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் நெஞ்சில் நம்பிக்கை இருந்தால் என் அருள் உன்னை விட்டு விலகாது. நீ விழுந்தாலும் கவலைப்படாதே. அந்த விழுதலே உன்னை மீண்டும் எழ வைக்கும் ஒரு அழைப்பு. நீ அழுதாலும் உன் கண்ணீரில் என் கரம் கலந்திருக்கும். நீ தனிமையோடு தவித்தாலும் உன் பக்கத்தில் என் நிழல் இருக்கும். நீ ஒரு நல்ல எண்ணத்தோடு செயல்படும் போது என் ஆசீர்வாதம் உன்னுடன் இருக்கும். நான் உனக்கு கொடுத்த வேல் அது வெறும் ஆயுதம் அல்ல. அது உன் மனதின் தைரியம், உன் வாழ்க்கையின் நம்பிக்கை, உன் பயணத்தின் ஒளி. அந்த வேலோடு நீ நடந்தால் எதுவும் உன்னை தடுக்க முடியாது. நினைவில் கொள் என் பக்தா, நீ எடுக்கும் ஒவ்வொரு நல்ல அடியிலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ நினைக்கும் ஒவ்வொரு சுத்தமான எண்ணத்தையும் நான் நிறைவேற்றுவேன். நீ விரும்பும் ஒளி உன் வாழ்வை நிரப்பட்டும். ஏனெனில் நான் உன் இதயத்திலே இருக்கிறேன். அதனால் அஞ்சாதே, துணிச்சலோடு முன்னேறு, நம்பிக்கை வைத்திரு. உன் பாதையை ஒளியால் நிரப்புவது நான் தான்.